முன்னாள் காவல்துறை இயக்குனர் வெ. வைகுந்த் I P S மணிமகுட விழா சென்னை அடையாறில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. கோயம்புத்தூர் காவலர் பயிற்சி பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ஃபர்ஸ்ட் பேட்ச் பயிற்சி காவலர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த மணிமகுட விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக முதன்மை சட்ட போதகர்கள், உதவி சட்ட போதகர்கள் மற்றும் முதன்மை கவாத்து போதகர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வில் ஓய்வு பெற்ற முதன்மை கவாத்து போதகர்கள் பி கிருஷ்ணன், ஜே குணசேகரன், உதவி ஆய்வாளர் ராஜன் உள்ளிட்ட தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு பேட்ச் காவலர்கள் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மனிதர்கள் தான் உண்டு. ஒன்று ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், இன்னொன்று பாதுகாக்கப்பட்டவர்.
இந்த அதான் இது துணைவியாருக்கு நான் செய்த அஹ், நான் நான் சிறப்பு பணிக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் என்று சொல்லிக்கொள்ள பெருமை.
குடும்பத்தோடு நம்ம விழாவை வந்து சிறப்பித்த ஐயா குடும்பத்தாருக்கு கோவை பயிற்சி பள்ளி சார்பாக நன்றி.
வாழ வேண்டும் என வாழ்த்துகின்றோம் அனைவரின் சார்பாக.